வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திமிங்கலத்தை பற்றி நாங்கள் சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பாருங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு வாங்க நாம் திமிங்கலத்தை பற்றி சுவாரஸ்யமாக பேசலாம். ஆறு வந்து ஒவ்வொரு வகையான திமிங்கலங்கள் வந்து ஆலங்குடா மற்றும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்பிட்டி கரையோரங்களில் வந்து ஆழமான நீரில் அடிக்கடி வருகின்றது அப்படின்னு சொல்லலாம். எவ்வாறாயினும் வந்து இலங்கையின் பெரிய ஐந்தில் வந்து மிகப்பெரியது தொடர்ச்சியாக வந்து வெளிவருவதை வந்து அவதானிக்க முடியும். இதை வந்து மர்மமான செட்டேசியன்ஸ்களை வந்து பார்ப்பது வந்து கண்கவர் மற்றும் கவர்ச்சிகரமானதாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு உண்மையான தாழ்மையான ஒரு அனுபவத்தை அளிக்கிறது. நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களுக்கு இடையில வந்து இந்த திமிங்கலங்கள் வந்து இடம்பெயர்வு உச்சத்தை வந்து மீண்டும் மார்ச் மற்றும் ஏப்ரல் இடையே வந்து விந்தணு திமிங்கலங்கள் மிகவும் அடிக்கடி காணப்படுகிறதாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் வந்து நீங்கள் நீலம், மின்கே, பைலட், பிரைட்ஸு, முலாம்பழம், தலை மற்றும் குள்ள விந்தணு திமிங்கலங்களை வந்து காணலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆலங்குடால வந்து திமிங்கலந்த திமிங்கலத்தை வந்து பார்ப்பதற்கு மிகவும் குறிப்பிடத்தக்க மாதங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நவம்பர் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் தான் இந்த திமிங்கலங்களை பார்க்கலாம். இந்த திமிங்கலங்கள் வந்து நவம்பர் முதல் ஏப்ரல் வரை வந்து காணப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்து அவை வந்து கரைக்கு அருகில் அதிக எண்ணிக்கையில் காணப்படும் போது புலம்பெயர்ந்த காலத்தில் வந்து அடிக்கடி காணப்படுவது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. திமிங்கலங்கள் வந்து பெரிய சூடான இரத்தம் கொண்ட நீர்வாழ் உயிரினங்கள் அப்படின்னு சொல்லலாம். கடல்களிலும் அனைத்து கடல்களிலையும் வந்து காணப்படுகிறது. உலகம் முழுவதும் வந்து எண்பது வகையான திமிங்கலங்கள் உள்ளதாம். உதாரணமாக இலங்கையின் சிறிய தீவை வந்து சுற்றியுள்ள கடற்பரப்பில் இருபத்தி ஆறு திமிங்கல இனங்கள் வந்து அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. நில திமிங்கலம், அதாவது கம்பேக் திமிங்கலம், மின்கே திமிங்கலம், துடுப்பு திமிங்கலம், அது மட்டும் இல்லாமல் கொலையாளி திமிங்கலம், பிக்மி விந்து திமிங்கலம், குள்ளவிந்து திமிங்கலம், அது மட்டும் இல்லாமல் விந்தணு திமிங்கலம், குறுகிய துடுப்பு பைலட் திமிங்கலம், தவறான கொலையாளி திமிங்கலம் அப்படின்னு சொல்லி நிறைய திமிங்கலங்கள் இருக்காம். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெற்கு பாட்டில் மூக்கு திமிங்கலம் அப்படின்னு கூட சொல் இருக்காம். முலாம்பழ கொண்ட திமிங்கலம் அப்படின்னு கூட இருக்காம். திமிங்கலம் என்பது வந்து திமிங்கலத்தை பார்க்கும் சுற்றுலா பயணிகளில் வந்து நீங்களும் காணக்கூடிய சில இனங்களும் வந்து இருக்கிறது. இப்படி நிறைய இனங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த விந்து திமிங்கலத்தை பற்றி நாம் பார்க்க போனால் வந்து மிகப்பெரிய பல் கொண்ட செட்டிசியன் விந்தணு திமிங்கலமாகவும் இருக்கிறதாம். அவற்றில் வந்து அளவு இருந்த போதிலும் வந்து அவற்றின் கீழ் வந்து தாடையில் வந்து பற்கள் இருக்கிறதாம். அவை வந்து ராட்சத ஸ்குவிட் அல்லது மீன்களை வந்து பிடிக்க பயன்படுத்துகிறதாகவும் கூறப்படுகிறது. மற்ற பெரிய திமிங்கலங்களை வந்து போல் இல்லாமல் வந்து அவற்றின் பல்லின் மூலம் வந்து அதிக சிறிய அடர்த்தியான உணவை வந்து வடிகட்டுகிறதாகவும் கூறப்படுகிறது. மிகவும் வந்து குறிப்பிடத்தக்க திமிங்கல இனம் வந்து இல்லாவிட்டாலும் இது மிக முக்கியமான தலையை கொண்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் வந்து பூமியில் உள்ள எந்த இந்த விலங்கினங்களில் மூளையும் வந்து மற்ற க கடல் பாலூட்டிகளை விட வந்து ஆழமான டைவ் செய்ய முடியும் மற்றும் வந்து யானைகளை போன்ற ஒரு நிலையான மற்றும் அதிநவீன தாய் வழி சமூகத்தில் வந்து வாழ்கிறதாகவும் கூறப்படுகிறது. விந்தணு திமிங்கலங்கள் வந்து பொதுவாகவே வந்து ஆழமான கடலில் வந்து கடல்களில் அமைந்திருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. இன்னும் வந்து கல்பிட்டிய மற்றும் திருகோணமலையிலேயும் வந்து கரைக்கரைகளை வந்து இந்த திமிங்கலம் வந்து காணப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நீல திமிங்கலம்னு சொன்னால் உலகின் மிகப்பெரிய பாலூட்டிகளான இந்த நீல திமிங்கலங்கள் வந்து அவை வந்து முறியடிக்கிறது. அனைத்து பதிவுகளிலும் வந்து வியப்பையும் ஆச்சரியத்தையும் வந்து தூண்டுகிறதாகவும் கூறப்படுகிறது. இந்த நீல திமிங்கலத்தின் இதயம் வந்து ஒரு சிறிய வாகனத்தின் அளவு அப்படின்னு சொல்லலாம். ஒரு குழந்தை வந்து நீல திமிங்கலத்தின் தமனியங்கள் வழியாக வந்து ஊர்ந்து செல்ல முடியும் என்று கூறப்படுகிறது. மேலும் வந்து இந்த நீல திமிங்கலங்கள் வந்து கிரகத்தின் உரத்தை வந்து ஒளியை வந்து வெளிப்படுத்து வெளிப்படுத்துகிறதா. மனிதர்களால் வந்து கேட்க முடியாத அதிர்வெண் மிக குறைவாக இருந்தாலும் பிக்மி நீல திமிங்கலங்கள் வந்து மிகவும் சிறியவை மற்றும் முதன்மையாக தெற்கு அரைக்கோளத்தில் வந்து குறிப்பாக இலங்கை பெருங்கடலில் வந்து காணப்படுகிறதாகவும் கூறப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த கம்பேக் திமிங்கலம் அது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாலின் திமிங்கலங்கள் வந்து சிறிய இறால், பிளாங்டன் மற்றும் சிறிய மீன்களை வந்து சாப்பிடுகின்றன மற்றும் வந்து கடற்கரை கடற்கரைகளில் வந்து காணப்படுகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் வந்து இந்த கம்பேக் திமிங்கலங்கள் வந்து துருவங்களுக்கு அருகில் உள்ள கோடைக்கால உணவு பகுதியிலிருந்து பூமத்திய ரேகைக்கு அருகில் உள்ள வெப்பமான குளிர்கால இனப்பெருக்க கடல்களுக்கு வந்து இடம்பெயர்கிறதாகவும் கூறப்படுகிறது. இது நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் திமிங்கலத்தினுடைய சுவாரஸ்யமான விடயங்களை பற்றியும் திமிங்கலத்தினுடைய இனங்களை பற்றியும் நாங்கள் சுவாரஸ்யமாக பேசியிருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டியனூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.